சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக தமிழக அளவில் எழுபத்தி எட்டாயிரம் மாணவ மாணவிகள் யோகாவில் சாதனை தெங்களூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி எழுபத்தி எட்டு வினாடிகள் இரு கைகளையும் தேசிய கொடியை உயர்த்தி பிடித்து யூனியன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் உள்ள சுமார் இருநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் யோகாவின் புதிய உலக சாதனை செய்துள்ளனர் யோகா யோகா அகாடமி சார்பாக நடைபெற்ற நிகழ்வில் தெக்கலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர் சுமார் ஐந்து வயது முதலான குழந்தைகள் முதல் கலந்து கொண்ட இதில் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி இரு கைகளையும் தேசிய கொடியை உயர்த்தி பிடித்து எழுபத்தி எட்டு வினாடிகள் தொடர்ந்து அமர்ந்து ரெக்கார்ட் யூனியன் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர் சாதனை நிகழ்வை கண்காணிக்க யூனியன் வேர்ல்டு ரெக்கார்டு புத்தகத்தின் மேலாளர் கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் அமெரிக்காவில் இருந்து நேரடியாக வந்து சாதனை நிகழ்வை பார்வையிட்டார் பத்மாசனத்தில் அமர்ந்த மாணவ மாணவிகள் தேசிய கொடியை பிடித்து உற்சாகமாக அசைத்தபடி யோகா செய்து இந்த சாதனை வேர்ல்டு யூனியன் உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டது தொடர்ந்து உலக சாதனை அங்கீகாரத்திற்கான சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது நிகழ்ச்சியில் ஸ்ரீ சக்தி சர்வதேச பள்ளியின் தாளர் தீபன் தங்கவேல் மற்றும் யோகா யோகா அகாடமியின் இயக்குனர் வைஷ்ணவி ஆகியோரிடம் உலக சாதனை பதக்கம் மற்றும் சான்றுகளை வழங்கி கௌரவித்தார் தமிழக அளவில் உலக சாதனை நிகழ்வாக நடைபெற்ற இதில் கோவை மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டது பள்ளியில் பயிலும் சக மாணவர்கள் ஆசிரியர்கள் பொதுமக்கள் என பலரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர் என்னுடைய பேரு சரவணகுமார் யோகா யோகா அகாடமியுடைய பவுண்டர் இந்த ரெக்கார்டு எதுக்கொசுரம் பண்ற அப்படின்னா அவேர்னஸ் கொசுரம் இல்லாம நம்ம வந்து இண்டிபெண்டன் சேவை மிக சிறப்பாக கொண்டாடணும் மிக சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி சில்ட்ரன்ஸுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே பற்றி சொல்லி இந்த மாதிரி வேல் ரெக்கார்டு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது ஸ்கூலில் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டாயிரம் பேருக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு எழுபத்தெட்டாயிரத்துக்கு மேலே நாங்கள் ஆல் ஸ்கூல்ஸு கவர்மெண்ட் ஸ்கூலு தனியார் ஸ்கூலு தனியார் பள்ளிகள் யோகா அகாடமி சார்ந்த விஷயம் யோகா இன்ஸ்டியூட்டு தனியாக இண்டிவிஜுவலாக வீட்டிலிருந்து பண்ணியிருக்காங்க எல்லா எல்லாருமே நம்ம நல்லா பண்ணியிருக்காங்க ஜூம் மீட்டிங்கில் வந்து பண்ணியிருக்காங்க இது இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகியிருக்குது இதுக்கு காரணமே வந்து யோகா சம்பந்தப்பட்ட அத்தனை ஆசிரியர்களும் நம்ம ஸ்கூல் சம்பந்தப்பட்ட கரஸ்பாண்டு சார் சிறிசக்தி ஸ்கூலில் உடனே கேட்டோனே உடனே நல்ல சப்போர்ட் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க அதே மாதிரி எல்லா ஸ்கூலுமே தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஸ்கூலுமே நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எல்லாத்துக்கும் நன்றி தேங்க்யூ காலை வணக்கங்கள் என் பெயர் தீபன் ஸ்ரீசக்தி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வைஸ் சேர்மேன் இன்னைக்கு நம்ம ஸ்ரீசக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல் கேம்பஸ்ல இந்த செவன்டி எயிட் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷனை ஒட்டி யோகா யுக யோகா அகாடமியோட சரவணன் சார் அண்ட் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ட்ரைனர்ஸ் அண்ட் அவங்களுடைய என்டையர் டீமுடைய சப்போர்ட்டோட இங்கே நம்மளுடைய ஸ்கூல் கேம்பஸில் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம் வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் அவங்களோட அசோசியேட் பண்ணி பத்மாசனா போர்ஸில் ஒரு எழுவத்தி எட்டு செகண்டில் அவங்க நம்மளுடைய இந்திய தேசிய கொடியை வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் வேவ் பண்ணி ஒரு செவன்டி எயிட் செகண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் இந்த ரெக்கார்ட் வந்து பார்த்தோம்னா ஸ்டூடண்ட்ஸ்க்கு யோகா மேலேயும் அதே மாதிரி அவங்களுக்கு மெடிடேஷன் இதே மாதிரியான ஒரு நல்ல பயிற்சிகளுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம் இதுக்கு யோகா அசோசியேஷன் ஆஃப் திருப்பூர் அவங்களுமே எங்களுக்கு ஒரு கை கொடுத்துருக்காங்க அண்ட் நம்மளுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ நான் வந்து சக்தி சந்த்னா யோகா யோகா அகாடமியில் ஸ்டூடெண்டாக இருக்கேன் நாங்க எல்லாரும் எழுபத்தெட்டா எழுவத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எழுவத்தி எட்டாயிரம் மாணவ மாணவிகள் எழுவத்தி வினாடிகள் தேசிய கொடியை பத்மாசனத்துல அசைத்து வேர்ல்ட் ரெக்கார்ட் படைத்திருக்கோம் இதுக்கு வந்து நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் நாங்க ஒரு மூணு நாள பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் காலையில ஸ்கூல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஸ்கூல் பிடி டீச்சர்ஸே வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்டாங்க மிச்ச எல்லாம் வந்து ஜூம் மீட்டிங்ல வந்துட்டு அட்டன் பண்ணியிருந்தாங்க வேர்ல்ட் ரெக்கார்டை வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன்ஸ்ல இருந்து ரெண்டு ஜட்ஜஸ் வந்திருந்தாங்க அவங்களும் வந்து ஸ்கூலுக்கு வந்து பார்த்தாங்க அவங்க அதுக்கு அடுத்து பார்த்து ரெக்கார்டு ஓகே பண்ணிட்டாங்க அங்க இது இந்தியா சுதந்திர தினத்தை முன்னிட்டு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் இந்த ரெக்கார்ட் கம்ப்ளீட் பண்றதுக்கு வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம் நாங்க வந்துட்டு ஒரு இந்தியரா ஒரு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம் யோகாக்கு வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறோம்